அண்மை செய்தி, வரதட்சணை புகார் எதிரொலியால் திருநெல்வேலி இருட்டுக்கடை உரிமையாளரின் மருமகனுக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. திருநெல்வேலி iruttu kadai halwa கடையின் உரிமையாளர் மகள் கனிஷ்கா தன் கணவர் மீது வரதட்சணை புகார் அளித்திருந்தார். கணவர் பல்ராம் சிங் வரதட்சணையாக இருட்டுக்கடை உரிமையை கேட்பதாக மனைவி கனிஷ்கா புகார் அளித்திருந்தார். இந்நிலையில் வரதட்சணை புகார் தொடர்பாக பல்ராம் சிங் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி நெல்லை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் ஆஜராகுமாறு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வரதட்சணை புகார் காரணமாக திருநெல்வேலி இருட்டுக்கடை உரிமையாளரின் மருமகனுக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் திருமலைக்குமார் இணைகிறார். திருமலைக்குமார், வணக்கம். வரதட்சணை புகார் எதிரொலியாக திருநெல்வேலி இருட்டுக்கடை உரிமையாளரோட மருமகனுக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது.
வணக்கம்.
இது குறித்த பின்னணி என்ன?
அதாவது நெல்லை என்றாலே வந்து அல்வாவுக்கு பெயர் போனதாகும். இந்த நெல்லை iruttu kadai halwa என்பது நெல்லை மட்டுமல்ல உலக அளவில் வந்து புகழ் பெற்றதாகும். இந்த அல்வா கடை நடத்தி வருவதை வந்து ஹரிசிங் கவிதா தம்பதியர் வந்து நடத்திட்டு வராங்க. இவங்களோட மகள் வந்து கனிஷ்கா. இவங்களுக்கு வந்து கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பு மிக பிரம்மாண்டமாக நெல்லையில வந்து திருமணம் நடந்தது. அதாவது கோவையைச் சேர்ந்த பல்ராம் சிங் என்பவருக்கும் கனிஷ்கா என்பவருக்கும் வந்து ஒரு மாதத்துக்கு முன்பு பிரம்மாண்டமாக திருமணம் நடைபெற்றது. திருமணம் நடந்து முடிந்த சில நாட்களிலே அவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மார்ச் பதினைஞ்சாம் தேதி அந்த கனிஷ்கா என்ற பெண் வந்து தன்னுடைய தாய் வீட்டுக்கான திருநெல்வேலிக்கு வந்து விடுகிறார்கள். இதனிடையில வந்து அவர்கள் இந்த இது தொடர்பாக மாநகர காவல்துறை ஆணையாளரிடம் ஒரு கனிஷ்கா வந்து ஒரு புகார் வச்சிருக்காங்க. அந்த புகார்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரதட்சணையாக iruttu kadai halwa அந்த கடையை வந்து எழுதி கேட்டதாகவும், அதே போல ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு கார் ஒன்றை வாங்கி தருமாறு தன்னை துன்புறுத்தி வருவதாகவும் கூறியிருந்தார். அதோடு மட்டுமில்லாமல் தனது கணவர் பல்ராம் சிங்கு மற்றொரு பெண்ணுடன் தொடர்பு இருப்பதாக வந்து அந்த புகார் அளித்திருந்தாங்க. கமிஷனர் ஆபீஸுக்கு அனு அளிக்கப்பட்ட அந்த புகார் வந்து முறையாக அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தற்போது அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரை பெற்றுக்கொண்ட சூழ்நிலையில் இதனை இதனை அடுத்து வந்து அந்த பல்ராம் சிங், அதாவது இந்த கனிஷ்கா அவனுடைய கணவர் பல்ராம் சிங் மகளிர் காவல் நிலையத்திலிருந்து இன்று இந்த வழக்கு தொடர்பாக ஆஜராகுமாறு ஏற்கனவே கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு வந்து சம்மன் அனுப்பப்பட்டிருக்கு. இருந்த போதிலும் இன்று காலை வந்து இந்த மகளிர் காவல் நிலையத்தில் ஆஜராவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அந்த பல்ராம் சிங் மற்றும் இரு தரப்பிற்கான வழக்கறிஞர் வழக்கறிஞர் ஆகியோர் வந்து தற்போது காவல் நிலையத்திலிருந்து வருகின்றனர். ஆனால் இன்னும் பல்ராம் சிங் தரப்பினரோ அல்ல பல்ராம் சிங் இதுவரை வந்து மகளிர் காவல் நிலையத்தில் ஆஜரா ஆஜராகவில்லை. அது வந்து ஒரு பரபரப்பான எதிர்பார்ப்புடன் இருந்து வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி திருமலைக்குமார்.